ஏ டேயப்பா சாமி, என்னடா பெத்தவளை பத்தி எதுக்கு வந்து நீ கேட்குற?
எதுக்கு வந்த? அவங்கவுங்க காரியம் முடிஞ்சோடனே போயிட்டீங்கல்ல, என் குடும்பத்தை பிரிச்சுட்டல.
என்னடா இப்படி பேசுற? நான் என்னடா பண்ணனே?
போதுமா நிறுத்துமா, உனக்கெல்லாம் உன் பெரிய மகன் தான் முக்கியம்னு காட்டிட்டல்ல. சின்ன மகன் சின்ன மகன் சொல்றதெல்லாம் நாடகம்னு நானும் இத்தனை நாளா புரியல, இப்ப புரிஞ்சிருச்சு. சரியா? ஒரு வா கஞ்சி ஊத்துவான்ற ஒரே காரணத்துக்காக நீ அவன் கூட போயிட்ட. ஏன் அந்த கஞ்சி நான் ஊத்த மாட்டேனா சொல்லு? ஊத்த மாட்டேனா என்ன?
டா அதுக்காக நான் போலடா. ஏற்கனவே அங்கிட்ட பிரச்சனையா கிடக்கு. அதுவும் இல்லாமல் அந்த புள்ள கண்ணை முழிச்சு நான் வேற அங்கே இருக்கிறத பார்த்தா அது பெரும் பிரச்சனையாகும்லடா.
ஆமா ஆமா ஆமா, பெரும் பிரச்சனை ஆகும். போமா. ஆஹா, இனிமே நீ எனக்கு அம்மா கூட கிடையாது, போயிரு.
டேய் இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசாதடா. ஏற்கனவே இப்படி தலைகீழா புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் பண்ணித்தான் அவ ஆஸ்பத்திரியில் கிடக்கா. இப்போ என்கிட்டயும் அதே மாதிரி பேசி நானும் போய் சேர்ந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ பாட்டுக்கு இரு.
நீங்களாம் போக மாட்டீங்க, எதையாவது வாங்கி கொடுங்க. உங்க ரெண்டு பேர் தொல்லையில இருந்து நான் குடிச்சுட்டு போறேன்.
ஏன்டா இப்படி பேசுற?
போதுமா, எனக்கு அம்மாவும் வேண்டாம், எனக்கு பொண்டாட்டியும் வேணாம். என்னை தனியா விடுங்க, என்னை நிம்மதியா விடுங்க, அது போதும். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கூட நான் சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ கல்யாணத்தை ஏன்டா பண்ணோன்ற அளவுக்கு ஆகி போச்சு. தயவு செஞ்சு போயிரு,
ஏய் அப்படியெல்லாம் பேசாதடா.
தயவு செஞ்சு போமா, போ போமா போ.
டேய்
அவங்க அவங்க சுயநலமா தான் இருக்காங்க. நான் தான் சுயநலம் இல்லாம எல்லாரும் வேணும் எல்லாரும் வேணும்னு நினைச்சதுக்கு என்னை நல்லா வச்சு செஞ்சு விட்டாங்க. எப்படி எப்படி காஞ்சனா, இந்த நகையெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. எப்படியோ காசு எப்படியோ நம்ம ஏதோ ஒண்ணு அக்கம் பக்கத்துல புரட்டி கூட ஏதோ ஒண்ணு பண்ணிடலாம். இம்புட்டு நகையை எப்படி வாங்கியிருப்போம். ஏதோ அந்த போலீஸ்காரம்மா ஏதோ பண்ணி நமக்கு வாங்கி கொடுத்துருச்சு. இல்லைன்னா நம்ம நிலமா அவ்வளவுதான், இருக்கிற வழியை வித்துப்புட்டு போக வேண்டியதான்.
ஆமா ஆமா, ஊர்ல உள்ளவங்களையெல்லாம் நம்புவீங்க. கட்டின பொண்டாட்டி என்னை நம்பி இருந்தா தானே.
ஆமா ஆமா, உன்னை நம்பினதுக்கு தான் நல்லா வச்சு செஞ்சு விட்டியே.
சரி விடுங்க, இப்ப எதுக்கு பழச பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த சிரிக்கி லைலா வரவும் தான் நீங்க என்னைய சும்மா அவன் முன்னாடி மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசவும் தான் நான் அந்த மாதிரி யோசிச்சுட்டேன். இல்லைன்னா நான் அப்படி யோசிப்பேனா? புருஷனே கண் கண்ட தெய்வம்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா என்னை இப்படி பண்ணவும் தான் நான் ஏதோ புத்திக்கிட்டு போய் பண்ணிவிட்டேன். அதை எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க.
உன் மேல தப்பு இருந்தா அப்படியே பூசி மொழிவிடுவியே.
ஆ முழுவுறாங்க வாங்க அங்கிட்டு.
எப்பா, நீ இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து ஒரு வா நல்ல சோறு இல்லடி. நானும் அங்கிட்டும் இங்கிட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், எவன் கண்ணுலயாவது மாட்டினோம்னா சோழியை முடிச்சு போடுவாங்கன்னு.
நான் மட்டும் என்ன, அங்கே எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும்போது நல்ல சோறா தின்னுக்கிட்டு இருந்தேன். அவங்க ஒரு கறி கூட வாங்கி போட மாட்டேன்ட்டாங்க. அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு. இதில் வேற இன்னொருத்தையே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
சரி, கோழி ஏதோ அடையில கிடக்கா?
ஆமாம், இங்கிட்டு இம்புட்டு பிரச்சனை இல்லை. நான் எங்கள் வீட்டு பக்கம் வந்தேன்? இங்கிட்டு தான் கடங்காரன் இருந்தானே. வீட்டுக்கு வந்தானே நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பானுங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கமே வரல. எங்கள் அப்பா வீட்டோடயே கடந்தேன். கோழி ஆடு மாடுன்னு எதையுமே வந்து பார்க்கல. எல்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு கூட தெரியல. ஆ இதான் மாட்டை மட்டும் தான் அந்த பக்கத்து வீட்டுக்காரி ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. இந்த கோழியெல்லாம் எந்த லட்சணத்தில் எவன் தூக்கிட்டு போனானோ என்னவோ, போய் பார்த்தாதான் தெரியும்.
சரி, அப்ப நான் என்ன மட்டன் வாங்கிட்டு வரவா?
மட்டனா வாங்கிட்டு வந்து என்னைக்கு குழம்பு வைக்கிறது? அது வேகமும் வேகாது. வீட்டில் வேற துணிமணி எல்லாம் சேர்ந்து கிடக்குது. ஒட்டை அடிச்சு கூட்டணும் வைக்கணும்.
இப்ப என்ன பண்றது? ஏதோ கறி சாப்பிடணும் போல இருக்கு.
ஏங்க இந்த ஹோட்டல்ல நம்ம கறி எடுத்து கொடுத்தா சமைச்சு கொடுப்பாங்களா?
ஆ, ஏதோ ஒன்று ரெண்டு ஹோட்டல்ல செஞ்சு கொடுப்பாங்க.
பேசாட்டுக்கு மட்டனை வாங்கிட்டு போய் கடையில் கொடுத்து சமைச்சு வைக்க சொல்லுங்க. வா காசு கொடுத்து வாங்கிக்கலாம். நான் இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்றேன்.
ஆ சரி சரி, அப்ப அப்படியே பண்ணிடுவோம். அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னதுங்க?
அந்த லைலா
ஆரம்பிச்சிட்டிங்களா லைலா கொயிலான்னு மறுபடியும் தொழில் தொடங்கணும், அவளை உள்ள கூட்டிட்டு வந்து ஆடணும், அப்படித்தானே?
அடைச்சி வாய முடி. எப்ப பார்த்தாலும் உன் புத்தி அங்கிட்டே தான் போகும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிள்ளைய நம்ம பண்ணின வேலை நீ பண்ணின வேலையால இருக்க இடம் விடாம கூட அந்த ஹாஸ்டல்ல இருந்து அடிச்சு துரத்தி விட்டாங்க.
என் வயித்தெரிச்சல் என்ன சும்மாவா விடும் அவளை? அப்படித்தான் ஆகும். என்ன ஆட்டம் கட்டுனா
ஏய், அவ மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நீ தாண்டி. இப்ப என்ன அப்படி பேசுற? அவளை உள்ள வச்ச நேரமா மொத்தரியே தான் அடுத்த நாளே நீ உள்ள போய் கிடந்த, மறந்துட்டியோ?
என்ன பண்றது?
அவகிட்ட ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுடி.
இவருங்க செத்தாலும் சரி, நான் போய் அடுத்து அந்த கழுத கல்லையில விழுந்து மன்னிப்பு கேட்க முடியாது. என்ன ஏதோ தப்பு சொல்லிவிட்டேன், இருந்தாலும் அவ என்ன மயக்கிக்கிட்டு தானே திரிகிறா எல்லாத்தையும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு. சே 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 எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை அவளை பார்த்தாலே.
உனக்கு யாரை தான் பார்த்தா பிடிக்கும்? பாவண்டி, அந்த பிள்ளையோட சாபத்தை கொட்டிக்கிட்டு நம்மளால ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்க முடியாது. மன்னிப்பு கேட்டுருவோம்.
இவருங்க நானும் செத்தாலும் சாவேனே தவிர அவ காலையில போய் மன்னிப்பு கேட்க மாட்டேன். அவ யாரோ எவளோ அவ காலைல நான் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா?
ம், இவளை திருத்த முடியாது. அந்த பிள்ளைகிட்ட நம்மளாவது மன்னிப்பு கேட்கணும். எங்கிட்ட இருக்கோ என்னவோ, பார்த்தா கேட்டுதான் ஆகணும்.
ஆசக்காரன் மோசக்காரன் பாசக்காரன், நான் பெத்தது ஒரு ரோசக்காரன். ஆனா அவனா பிள்ளைங்களுக்கு சண்டை வம்புனா கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கிறேன். என்னத்த சொல்றது, பிள்ளைங்களை வாழ வைக்கணுன்ற எண்ணமே இல்லை.
பாட்டி
வாயா சொல்லி.
என்ன பாட்டி உக்காந்தாச்சு?
ஆமையா, வயசாகி போச்சு, நட்டமா உட்கார முடியல, படுக்க முடியல, குறுக்கு வலியா, அதான் உட்காந்தே கிடக்கேன். சொல்லுப்பா என்ன விஷயம்?
வீட்டுல உங்க பையன் உங்க மருமகளாம்
அவங்களாம் தோட்டத்துக்கு போயிருக்காங்கப்பா,
உங்க பேத்தி உமா நீங்க கூப்பிடுறீங்களா?
உள்ள படுத்து கிடக்குறா.
ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடுறேன்.
அவகிட்டயா இந்தா கூப்பிட்றியா? உமா, ஏ உமா, உள்ள முழிச்சுதான் படுத்திருக்கா அப்படின்னு காது கேக்குதா பாத்தியா? உமா உமா, என்ன இப்ப எதுக்கு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க? டா இந்த தம்பி வந்திருக்கு பாரு, உன்கிட்ட பேசணுமா? நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
என் அண்ணனுக்காக பேசணும்னா நான் தானே வரணும்.
இங்க பாரு சுருளி, அம்பிட்டு தான் மரியாதை, தயவு செஞ்சு வெளியே போயிரு, நானே நொந்து போய் கிடக்கேன்.
என்னக்கா நீங்க நொந்து போய்? நீங்க பாட்டுக்கு அண்ணனை விட்டுப்புட்டு வந்துட்டீங்க. அண்ணன் எப்படி தவிச்சு போச்சு தெரியுமா?
அவிச்சு போனா குடிச்சிட்டு ஆட வேண்டியதானே? நான் என்னைய விட முக்கியம் அவருக்கு குடியும் அவங்க குடும்பமும் தானே.
ஏக்கா அப்படி பேசுறீங்க? அவர் தண்ணியெல்லாம் விட்டு எத்தனையோ நாள் ஆகி போச்சு. நீங்க எப்ப அவரோட வாழ்க்கையில வந்து ஒரு தடவை அடிபட்டாங்களோ அதோட திரும்பி அந்த அண்ணன் உங்களுக்காக தான் மாறி இருந்துச்சு. சும்மா அந்த பேச்செல்லாம் சொல்லாதீங்க சொல்லிவிட்டேன். யார் அவங்களுக்கு துணையும் இல்ல ஒண்ணும் இல்ல. உங்களை விட்டா யார் இருக்கா?
இந்த மாதிரியெல்லாம் பேசு, அவ வந்துருவான்னு சொன்னானோ?
ஏக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நானா தான் பேச வந்தேன். நீ ஏன் தலைமையில உங்களுக்கு கல்யாணம் ஆனிச்சு எல்லாமே பண்ணுச்சு. அப்படியெல்லாம் நாட்டி வச்சுப்புட்டு ஒரு பிரச்சனை ஒதுங்கி இருக்கிறதா?
தேடி ஒரு சின்ன பையன் வந்து பேசுறான், அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கீங்க. நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு கிளவி, அனுபவிச்சது நான் தானே.
இங்க பாருக்கா, என்னத்த நீ பெருசா அனுபவிச்சுட்ட? அந்த அண்ணன் எத்தனை நாள் உன்னை இழுத்து போட்டு அடிச்சது, எத்தனை நாளைக்கு உன்னைய வீட்டை விட்டு துரத்துனுச்சு? ஏதோ நீ அவங்க அம்மாவை பார்க்கல, அதனால வருத்தப்பட்டு அந்த மாதிரி பண்ணிருச்சு. இதுவே ஒன்னா அவங்க பண்ணியிருந்தாலும் அண்ணன் இப்படிதான் சண்டைக்கு போயிருக்கும். யாரா இருந்தா என்ன? ஏன் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா? நீ வாழ்ந்த ஆள் தானே.
இங்கே பாருடா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. நான் பழசெல்லாம் மறந்து இனிமேல் நான் என் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா மட்டும் இருக்கணும்னு தான் நினச்சிருக்கேன்.
என்ன என்ன அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா இருக்கீங்களா? ஏக்கா, எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆணா இருந்தாலும் சரி, சண்டை வம்புன்னு பிறந்த வீட்டுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, வரும்போது அப்படிதான் அரவணைச்சு அனுசரிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சுயரூபத்தெல்லாம் காட்டுவாங்க. ஏன் உங்க அம்மா அப்பாவை பத்தி ஏன் உனக்கு தெரியாதா? நான் சொல்லு ஆ சொல்லு பாப்போம்.
இங்கே பாரு, என் அப்பா அம்மா என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு என்னை எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும்.
இங்க வருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் தங்கம் தங்கமா வாங்கினதெல்லாம். கல்யாணம் முடிஞ்சு வந்து ஒரு பொண்ணு வீட்டுல வாழா வெட்டியா உக்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்க பேசுற பேச்சு காதுல இல்ல உசுரோட கூட இருந்து கேட்க முடியாது, அப்படி பேசுவாங்க. கட்டுனதும் சரி இல்லைன்னா திருத்தி வாழலாங்க. திருந்தின ஒரு மனுஷனை எப்படித்தான் வாழ வைக்கிறது?
இங்கே பாரு, நீ கம்முன்னு போனேன்.
அக்கா, ஒழுங்கா கிளம்பி என் கூட வாக்கா. இம்புட்டு தூரம் நீ பேசுறியே, நேத்து என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? உன்னை அடிச்சாரு வச்சாருன்னு மட்டும் சொல்றியே, உன் வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா என்ன?
என்னடா
உங்க அக்காவுக்கு இப்படிதான் அடைக்கலம் கொடுக்குறேன்னு உங்க அக்கா வாழ்க்கையை அழிச்சு ஏதோ சாமியாரு பேயாருன்னு சொல்லி காசெல்லாம் இழந்து உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்முனாங்க. அப்ப உங்க அப்பா யார் காலடியில வந்து விழுந்தாரு? சாமி அண்ணன் காலடியில தான் விழுந்தாரு. அண்ணன் கொஞ்சம் நஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஊர் தலைவர் மூலியமா அங்க போய் பேசி இங்க போய் பேசி அவங்க காலில் கையில விழுந்து, என் மாமனார் குடும்பம், எனக்கு மாமனார் இல்லை, எனக்கு அப்பா மாதிரி, என் கொழுந்தி அங்க படுற பாடு என்னால தாங்க முடியல அப்படி இப்படின்னு பேசி கையில இருந்து இருபதாயிரம் ரூபாய் சொலையா கொடுத்துட்டு வந்திருக்குது தெரியுமா? அம்புட்டையும் கொடுத்து உங்க அக்கா வெளியே கொண்டு வந்ததுக்கு உங்க குடும்பம் கொடுக்குற பாடமா இது?
என்னடா சொல்கிற?
வீட்டுல இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்களே. நேத்து அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு அம்புட்டு பாடுபட்டது சாமி என்னன்னா, உன்கிட்ட வேணா சண்டையை போட்டு உன் வீட்டுக்கு போக கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா உன் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு உன்கிட்ட சொல்லாம கூட பிரச்சனையை தீர்த்தது அவருதான். இந்த வீட்டுக்காரவங்க சின்ன கடுகளவு பிரச்சனையை பெருசாக்கி ஊதி தம்பட்டை அடிச்சு உன்னை இழுத்துட்டு வந்துட்டு அந்த நனையும் ஆஸ்பத்திரியில வச்சு அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட நன்றியை நினைச்சு பார்க்காதவங்க உன்னையவா நினைச்சு பார்க்க போறாங்க? அன்னைக்கு உன் பெரிய அண்ணன் அக்கா வீட்டுக்காரு காசு இல்லாம உங்க அப்பா அங்க இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாரே வட்டி கட்ட முடியாம. அன்னைக்கு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம என் பொண்டாட்டியோட அப்பான்னு சொல்லி காசு எடுத்து கொடுத்தது யாரு? சாமி என்னன்னா. வேற எவனாவது ஒருத்தன் செய்வானா? ஏன் இம்புட்டு தூரம் இங்க வந்து உக்காந்துருக்காங்களே, உங்க அப்பா செய்வாரா? உங்க அப்பாவோட ஏதோ ஒரு இது வகையில வந்தவங்க தான் அவங்க. ஆனாலும் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் இந்த ஊர்ல மதிப்பு இருக்கா இல்ல மரியாதை தான் இருக்கா? சொத்து மொத்தமும் உங்க அப்பா வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை நடு தெருவுல நிறுத்தி ஏதோ போய் ஒண்டிக்கிட்டு வாழ்ற மாதிரி அங்க அனுப்புனாங்களே, அப்ப கூட அவ்வளவு கஷ்டப்படுத்தின உங்க அப்பாவுக்கு மகளான உங்களை கட்டிக்கிட்டும் கூட உங்க அப்பா இப்படி பண்ணா உங்க அப்பா இப்படி பண்ணான்னு என்னைக்காவது அவர் குத்தி காட்டி இருக்காரா? சொல்லுங்கக்கா. உங்க இஷ்டப்படி தானே வாழ்ந்தீங்க. யாராவது ஒருத்தர் கடையில மூணு நேரமும் வாங்கி கொடுப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ண அண்ணனுக்கு கொடுக்குற கூலியா இது? உங்க தாத்தாவை கட்டின ரெண்டாம் தாரன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க இன்னமும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் உங்களை மதிப்பு மரியாதையும் தான் அந்த அண்ணன் வச்சிருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அவரு வேண்டாம், இவங்க உங்களுக்கு வேணுமா? அவங்க வீட்டுல உங்களை துரத்துனாங்க, அவங்க உங்களை மதிக்கல வைக்கல அப்படி இப்படின்னு பேசுறீங்களே, உங்க வீட்டுல மதிச்சாங்களா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க தானே வந்தீங்க, மதிச்சு எத்தனை நாள் வீட்டுக்குள்ள வச்சு சோறு போட்டாங்க? அப்ப அடிச்சுதானே துரத்துனாங்க. இப்ப மட்டும் என்னமா பொத்துக்கிட்டு வருதாமா பாசம்? இங்க பாருங்கக்கா, ஒரு ஆம்பளை ஆவதும் பெண்ணாலே alivathu பெண்ணாலே ஆக்குன நீயே அழிச்சு போடாத, சரியா? உன்னைய பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அதை நான் அந்த அண்ணங்கிட்ட அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், இது மூஞ்சே சரியில்லை, இந்த ஊர்க்கார பயலுக எல்லாருமே உன்னை முத்துன மூஞ்சி ஆம மூஞ்சி அப்படின்னு எத்தனையோ பேர் உன்னைய எம்பிட்டு அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க. நம்ம ஊர்ல ஒரு பையனாவது உன்னை சீண்டி இருப்பான். இந்த மூஞ்ச பார்த்தா காரி துப்பிட்டு போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா உன்னைய தேவதை தேவதை தேவனு மனசுல கோயில் கட்டி வச்சிருந்தது அந்த அண்ணன். இதுவே உங்க அப்பா தான் பெரிய உங்க வீட்டுக்காரர் இருந்தாரே, அவரெல்லாம் அடிச்சு எத்தனையோ நாள் உங்க அக்காவை துரத்தி இருக்காங்க. ஒரு நாளாவது போய் என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்களா? சண்டை வம்முன்னு போய் அவங்கள சட்டையை பிடிச்சி இழுத்து அடிச்சிருப்பாங்களா? ஏன்? அவங்க சொத்து பத்து உள்ளவங்க, அதனால அவங்க எம்பிட்டு கொடுமைப்படுத்தினாலும் உங்க அப்பா அவங்க ஆத்தா எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் கொஞ்சம் வசதி கம்மி, அவங்கள விட நானையும் எம்பிட்டு தாழ்த்தி போட்டு அடிக்கிறீங்க. இங்க பாருங்க, இவங்கெல்லாம் காசு பணம் பேய் பிடிச்சவங்க. இப்ப வேணா உங்களை உள்ள வச்சு அனுசரிச்சு உங்களை எல்லாம் சீராட்டி பாராட்டலாம். ஆனா ஒரு மாசம் பொறுத்து இவங்களோட குணத்தை பாருங்க, அப்ப புரியும். இப்ப என் கூட வரதா இருந்தா வாங்க, இல்லையா ஒரு மாசம் உங்களுக்கு டைம். நீங்களே அண்ணன் வேணுமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணி வருவீங்க. உங்க அப்பா அம்மாவை தாங்குனா அந்த அண்ணன் நல்லவன், அதுவே உங்க அப்பா அம்மாவை பார்க்கலனா அந்த அண்ணன் கெட்டவன். உங்க அப்பா அம்மாவை மட்டும் அண்ணன் தாங்கணும்னு நினைக்கிறீங்களே, ஒரு தடவையாவது நீங்க அவங்க அம்மாவை பார்க்கணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? ஆ சொல்லுங்க பாப்பா. உங்களுக்காவது உங்க அப்பா உங்க அம்மா அண்ணே அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு சொந்த பந்தம் இருக்கு. ஆனா அந்த அண்ணனுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்தது அவங்க ஆத்தா தான். அவங்க ஆத்தாவுக்கு ஒரு ரூபா கஞ்சி ஊத்துறதுக்கு உங்களால முடியலன்னு தான் இம்புட்டு பிரச்சனையும் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? ஏதோ ஒண்ணு முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதை பத்தி பேசி ஒண்ணும் ஆக போறதில்ல. நான் வரேன்.
சரியா, போயிட்டு வா. இங்கே பாருடி உமா, ஆயிரம் தான் நான் வந்து வயசானனாலும் என் வயசுக்கு நான் எத்தனையோ இதை பார்த்துருக்கேன்டி. அந்த பையன் சின்ன பையனாக இருந்தாலும் கருத்தாக பேசுகிறான். கொஞ்சமாவது புத்தி இருந்தா பொழைச்சிக்க. உன் ஆத்தனை அப்பனையே நம்பிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே மண்ணள்ளி போட்டுக்காத. இந்தா அன்னைக்கெல்லாம் உன் அக்கா கறிக்கு அம்புட்டு பிரச்சனைனோடனே அந்த பையன் இங்கே கடையோ கடைன்னு கடந்தான். இதுவே உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, உன் ஆத்தா கறியும் உங்கள் அப்பனும் எனக்கு என்ன வந்துச்சுன்னு உன்னை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுவிட்டு வேலை முக்கியம்னு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இந்த உன் அக்கா கறியும் உன் அக்கா வீட்டுக்காரும் இந்த காசு பணம்லாம் கிடச்சிருச்சு. ஒரு எட்டுங்கிட்டு வந்து பார்த்தாங்களா? இல்லையே. அவங்க அவங்களுக்கு காரியம் முடிஞ்சோடனே அவங்கவுங்க கலந்துக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் நீ நல்லா வாழ்கிற வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு உக்காந்துராதடி. உனக்கு நான் சொல்லிவிட்டேன், ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பெற்றவங்க முக்கியம்தான், அதை விட முக்கியம் கட்டின வண்டி. பெற்றவங்க ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லி காட்டிடுவாங்க. புரிஞ்சு நடந்துக்க, பொழப்பா பொழைச்சிக்க. அதை விட்டுப்பட்டு வாழ்க்கையை இழந்துட்டு உட்காராத. அந்த பையன் குணத்துக்கு ஏதோ ஒருத்தி மனசை மயக்கி கல்யாணம் கல்யாணம்னு பண்ணிட்டான்னு வச்சுக்க, கடைசியில் உன் கதி இந்த வீட்டில் இருந்த பாடு இல்லை. ஏதோ உன் அன்னிக்கறியை இந்த வீட்டு பக்கம் விடாமல் வச்சிருக்காங்க. அந்த பிள்ளையும் உன் சந்தோஷம் வந்த நேரம் அவங்க வயிற்றுல ஒரு புழு பூச்சி உண்டாயிருச்சுன்னு வச்சுக்க, இவங்களாம் அவங்கள கொண்டாடுவாங்களே தவிர உன்னைய காலடியில் கூட மதிக்க மாட்டாங்க. தெரிஞ்சுக்க, அம்பிட்டு தான் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ வருத்தப்பட்டுன்னு வந்து ஒரு பிரோசனமும் இல்லை. பொழப்பா பொழைச்சிக்க. கட்டையில் போகிறவனைக்கும் கட்டுனவன் துணை வேணும்டி. என்னதான் பெற்றவங்க நம்மளை அரவணைச்சு பார்த்தாலும் ஒரு க சிஸ்டத்துக்கு மேலே அவங்களுக்கு நம்ம பாரமாக தான் இருப்போம். அதை புரிஞ்சு நடந்துக்க. நம்ம ஊரில் எத்தனையோ பிள்ளைங்க வாழாமல் வந்திருக்கு. அந்த பிள்ளைங்கள்ட்ட போய் கேட்டு பாரு, பெற்றவங்க எப்படி பேசுவாங்கன்னு.
ஏனே இப்படி சோர்ந்து உட்காந்து என்ன ஆக போகுது? பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். நீ வா, நம்ம போய் பொழப்ப பாப்போம்.
என்னடா உமா வரேன்னு சொன்னாலா?
இல்லனே, அந்த அக்கா எதுவும் பேசல. ஆனா கொட்ட வேண்டியதெல்லாம் கொட்டிட்டு வந்துட்டேன். எப்படியா இருந்தாலும் அந்த அக்கா உன்னை தேடி வரும். நீ வா போவோம்.
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் வீழ்வதும் பெண்ணாலே.